அனுதினம் உன்னை பாட அடியேனும் ஆண்டாள் இல்லை, அவன் தந்த செல்வம் வாங்க அடநானும் குசேலனில்லை. அனுதினம் உன்னை பாட அடியேனும் ஆண்டாள் இல்லை, அவன் தந்த செல்வம் வாங்க அடநானும் குசேலனில்லை. கனவிலும் உன்னை கொஞ்ச கண்ணா நான் கோபியரில்லை, கடமை செய் பலனில்லை என்றால் கேட்க நான் அர்ஜுனனில்லை. கனவிலும் உன்னை கொஞ்ச கண்ணா நான் கோபியரில்லை, கடமை செய் பலனில்லை என்றால் கேட்க நான் அர்ஜுனனில்லை. தினம் உந்தன் நாமம் சொல்லி திரிய நான் நாரதனில்லை, திறந்து என் நெஞ்சில் உன்னை காட்ட நான் அனுமனுமில்லை. தினம் உந்தன் நாமம் சொல்லி திரிய நான் நாரதனில்லை, திறந்து என் நெஞ்சில் உன்னை காட்ட நான் அனுமனுமில்லை. மனதிலே ஒரு நொடி எண்ணி மறுவேளை பார்க்கப் போகும் மனிதன் நான் என் துயர் போக்க மாதவா மனமாயில்லை. மனதிலே ஒரு நொடி எண்ணி மறுவேளை பார்க்கப் போகும் மனிதன் நான் என் துயர் போக்க மாதவா மனமாயில்லை. மாதவா மனமாயில்லை. மாதவா மனமாயில்லை.